Praise the Lord sisters. என் பேர் இன்ஃபன்ட். நான் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன். என் லைஃப்பில் நிறைய ஆண்டவர் அற்புதங்கள் செஞ்சுருக்காரு. அப்புறம் எஸ்பெஷலி இந்த ப்ரேயர் மீட் மூலயமா ஸ்பெஷலாக செஞ்சுருக்காரு. ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி இதை நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். டியர் சிஸ்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஃபோனு அதாவது ப்ரேயரு அதெல்லாம் வந்து ஒரு வெறுத்து போன ஸ்டேஜில் இருந்தேன். அந்த டைமில் நிர்மலா சிஸ்டர் எனக்கு வந்து கவுன்சிலிங் கொடுத்தாங்க. ஏன்னா சில டைமில் அவங்க ஃபோன் கூட எடுக்க மாட்டேன். அவங்களே கேட்டு பாருங்களா, நான் அவங்க ஃபோனை கூட எடுக்க மாட்டேன். என்னோட டிப்ரெஷன், அந்த லோன்லினஸ், இதெல்லாமே எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு தனிமையிலே எனக்குள்ளாருக்கே வாட்ட ஆரம்பித்தேன். அந்த டைமில் அவங்க விடாமல் எனக்கு கால் பண்ணி கவுன்சிலிங் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த counselling one of the reason நான் வந்து இந்த அளவுக்கு தெளிவாக பேசுறதுக்கும். ஆக்சுவலாக கடவுள் என்னை செலக்ட் பண்ணியிருக்காருன்னு தான் அர்த்தம். செலக்ட் பண்ணதுனால தான் நிறைய மனமாற்றம் இந்த ப்ரேயர் மீட்டிங்னால. ஹோலி ஸ்பிரிட்டோடைய ஃபயர் வந்து என் மேலே விழுந்திருக்கிறதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தா நான் எப்பவுமே வந்து லோன்லினஸ் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா பிஃபோர் மேரேஜ், அதாவது என்னுடைய பேரண்ட்டு வீட்டில் வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி, நாங்கள் நிறையா பேர் இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். எப்போவுமே நான் லோன்லியாக இருந்ததா இல்லை. ஆஃப்டர் மேரேஜ் இது நியூக்ளியர் ஃபேமிலி, அது மட்டும் இல்லாமல் ஒன்லி மதர் இன்லா தான் இருக்காங்க. ஸோ மதர் இன்லா, ஹஸ்பண்ட், நான் 3 பேர் இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன். ஃபேமிலியில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வர உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி இருக்கக்குள்ள நான் எப்பவுமே லோன்லியாக ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா கும்பலாக இருந்தது இங்கே வந்தோடனே ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கூட எனக்கு வந்து பெரிய ப்ராப்ளமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டு அழுதுட்டு ஒரு லைஃபோட எக்ஸ்ட்ரீம் லெவல் கூட போயிருக்கேன். அந்த மாதிரி இருக்கக்குள்ள அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் அந்த லோன்லினஸ் ரொம்ப சஃபர் பண்ணுவேன். அப்படி இருக்கக்குள்ள தான் வந்து இந்த ஜூம் மீட்டில் ப்ரேயர் மீட்டிங்கில் உள்ளே இருக்கேன் என்ட்ரான அந்த டைமில் தான் நிறைய மிராக்கிள்ஸ் நடந்துச்சு. அது பேச ஆரம்பிக்கக்குள்ள, அதாவது ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கக்குள்ள எனக்குள்ளாருக்கே ஒரு அந்த தனியாக வந்து யாரோ நான் இருக்கேன்ல, அப்புறம் நீ ஃபீல் பண்ணல, லோன்லியாக இருக்கேன்ற வாய்ஸ் நான் எப்போல்லாம் ஃபீல் பண்ணுறேனோ, ஒரே நர்ஸில் இருக்கானோ அப்பெல்லாம் வந்து ஒரு வார்த்தைகள் எனக்குள்ளாருக்க கேட்க ஆரம்பிச்சிச்சு. கேட்க ஆரம்பிச்சதுலேருந்து கடவுள் நம்ம கூட இருக்காரு, பேசுகிறாருன்றதுனால அந்த லோன்லினஸ்லேருந்து நான் வெளியில் வந்தேன். உண்மையாக இது ஹோலி ஸ்பிரிட்டோடைய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் தான். அந்த ஃபயர்னால தான் நான் வந்து என்னுடைய ஆட்டிடியூடே மாறி இருக்கு. எப்பவுமே லோன்லியஸாக ஃபீல் பண்ணுற ஒரு ஆட்டிடியூட் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் எனக்கு செம்ம கோவம் வரும். அந்த கோவத்தை கூட என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியுது. என்னால் சாஃப்டாக அவ்வளோதானே பார்க்குற விதத்தை வந்து டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறேன். முன்னாடியெல்லாம் வந்து எல்லாத்தையுமே குறை கண்டுபிடிச்சிட்டு அந்த மாதிரியெல்லாம் இருப்பேன். இப்போ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கடவுள் என்ன நடக்குதோ அதை அக்செப்ட் பண்ண ஆரம்பித்தேன். பீஸ்ஃபுல்லாக என்னோட லைஃபும் போகுது. ஸோ ப்ரே பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு ஹேபிட்னு சொல்லல, ஒரு பைத்தியம் கூட சொல்லலாம். புக்கு படிக்கிறதுல எனக்கு அவ்வளோ ஒரு பைத்தியம். நாவல்ஸு எப்பவுமே நாவல்ஸ் எதனா படிச்சுட்டு இந்த மாதிரி தான் இருப்பேன். அப்படி இருந்தவனும் இப்போ பைபிளை தவிர வேறு எதுவுமே படிக்க ஆரம்பிக்கல. ஸோ நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு என் லைஃப்பில். அது மட்டும் இல்லாமல் இல்லை, நம்ம வந்து ப்ரேயர்னு ஆக்சுவலாக உங்களுக்கு எல்லாம் ஒரே ஒரு விஷயத்த ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் நான் இதை ரெக்கார்டே பண்ணுறேன். என்னன்னா, கடவுள்கிட்ட நம்ம ப்ரே பண்ணாதான் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நம்ம பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்லை பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் கிட்டயோ நம்ம பேசுவோம் தெரியுமா, அந்த மாதிரி கடவுள்கிட்ட பேச ஆரம்பிங்க. அதுதான் ப்ரேயர். அந்த மாதிரி ப்ரேயர்ஸை தான் வந்து நம்ம ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. ஸோ ப்ரேயர் என்னன்னா வந்து நம்ம ஏதோ நம்ம இது பண்ணுறது சும்மா வந்து வாயால் உதட்டுல பேசுகிற வார்த்தைகள் கிடையாது. மனசார ஒரு சின்ன வார்த்தை சின்னதாக ஃபீல் பண்ணுறத கூட தேங்க்ஸ்பா அப்படின்னு சாதாரணமாக ஒரு விஷயம் சொல்லுவோம் தெரியுமா, அது கூட நம்ம வந்து அது ப்ரேயராக கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா கடவுள் நம்ம கிட்ட சத்தமாக மணிக்கணக்காக பேசுறதை எதிர்பார்க்கல. மனசார ஒரு சைலண்டான ஒரு விஷயத்த கூட நம்ம சொல்லலாம். நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரி அவர்கிட்ட பேச ஆரம்பிங்க. அந்த மாதிரி ப்ரேயர்ஸ் தான் அவர் எதிர்பார்க்குறாரு. இதை ஏன் நான் சொல்றேன்னா, நிறைய பேருக்கு தெரியாம போகுது. கடவுளை விட்டு வெளியில வந்துட்டோன்னா, கடவுளை விட்டுட்டு வெளியில வந்தா நிறைய சஃபர் பண்றோம். ஆனா நிறைய பாட்டுல கூட இருக்கு, ஆண்டவரை சுவைத்து பாருங்கள், அவர் எவ்வளவு இனிமையானவர் அப்படின்னு சொல்றது கூட வார்த்தைகள். அப்பெல்லாம் நானே நக்கல் அடிச்சிருக்கேன், அவர் என்ன ஃப்ரூட்டா பழமா, அவரை சுவைத்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனா அதே வாயால இப்ப நான் சொல்றேன், உண்மையாலுமே அவரோட வார்த்தைகளையோ இல்ல அவரோட வார்த்தைகளையே நீங்க வந்து வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்குள்ள இருக்க பேச ஆரம்பிப்பார். அவர் எவ்வளவு இனிமையானவர்னு உங்களுக்கு தெரிய வரும். இது நான் சாட்சியா கூட சொல்லலாம். அதனால டியர் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், கடவுளை தூரமா வச்சு பார்க்காதீங்க. நீங்க வந்து அவர்கிட்ட பேச ஆரம்பிங்க, பைபிள் வாசிக்க ஆரம்பிங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜூம் மீட்லேயும் வந்து ஜாயின் பண்ண கலந்துக்க பாருங்க. கலந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நம்மளுக்குள்ள இருக்க ஒரு சமாதானமான ஒரு லைஃப், பீஸ்ஃபுல்லான லைஃப் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன்.
Praise Lord sisters. இதெல்லாம் செஞ்ச என் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லணும், சாட்சியாக இருக்கணும் அப்படின்ற ஒன்று ஒரு எனக்கு இருக்குது, கடமை இருக்குது. கடமைன்னு இல்லை, நன்றி உள்ளவளாக இருக்கணும். அதனால என் ஆண்டவருக்கு நான் முதல்ல நன்றி சொல்கிறேன். என் ஆண்டவரை ருசிச்சு பார்க்கறதுக்கு ஊன்றுகோலாக இருந்த நிர்மலா சிஸ்டருக்கும் நான் thanks பண்ணுறேன். Thank you sister. என்னுடைய லைஃப்பை வந்து ஆண்டவர் வழியாக, ஆண்டவரோட வார்த்தைகள் வழியாக என்னை மாற்றினதுக்காக thank you sister.